வணக்கம், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆஹ் சரி, இந்த ஐப்பசி மாசம் ஆஹ் பலன் ஆஹ் நம்ம வந்து பார்க்கலாம் எல்லா ராசிக்கும். ஆஹ் ஐப்பசி மாசத்துல என்ன சிக்னிபிகண்டான சில விஷயம் இருக்கு. ஏற்கனவே நம்ம பார்த்துட்டோம். சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி பத்தி நம்ம டீட்டெயிலா பார்த்துட்டோம். பட் இந்த ஐப்பசி மாசத்துல சிக்னிபிகண்டா சில விஷயம் நடக்குது. என்னன்னாக்கா, ஒண்ணு, சூரியன் வந்து எப்போதுமே ஐப்பசி மாசத்துல நீச்சல் நிலைக்கு போயிடுவார் ஒண்ணு. இன்னொன்னு பாத்தீங்கன்னா, இப்ப குரு வந்து அதிச்சாரமா போறாரு உச்சஸ்தானத்துக்கு. சோ அது வந்து ஒரு சிக்னிபிகண்டான ஹேப்பன், ரொம்ப ஃப்ரீக்வெண்டா நடக்காத ஒரு விஷயம். அதிச்சாரமா உச்சத்துக்கு போறது குரு. அந்த குரு வந்து உச்சத்துக்கு போறது வந்து கரெக்டா ஒரு ஒன்றரை மாசம் தான் அந்த உச்சத்துக்கு போய் இருப்பாரு. அதுக்கப்புறம் திருப்பி பேக் டு மிதுனம், மிதுனத்துக்கு போயிடுவார். அது ஒரு சிக்னிபிகண்ட் விஷயம் ஐப்பசியில. இன்னொன்னு வந்து சுக்கிரன் நீச்சமா இருக்காரு இப்போ. நீச்சமா இருக்கிறது மட்டும் இல்லாம சனி பகவான் பார்வை இருக்கு. இது மூணுத்தையும் ஃபோக்கஸ் பண்ணி நம்ம பலன் பார்ப்போம் எல்லா ராசிக்கும். மேஷம், மேஷ ராசிக்காரங்க ஆல்ரெடி வந்து விரய சனியில கஷ்டப்படுறீங்க, அதெல்லாம் ஃபைன். ஆனா குரு வந்து அதிச்சாரமா நாலாம் இடத்துக்கு போறது பாத்தீங்கன்னா, இப்ப விரயம் போயிட்டே இருந்தாலும் இந்த இந்த ஒரு சின்ன ஒரு பிரீஃப் பீரியட், இந்த ஐப்பசி மாசம் வந்து பாத்தீங்கன்னா அந்த விரயத்துக்கு உங்களுக்கு ஒரு பலன் இருக்கும், சுப விரயமா இருக்கும். ஆஹ் இப்ப உங்களுக்கு குழந்தைக்கு ஏதாவது ஃபீஸ் கட்டிருந்தீங்கன்னா ஒரு நல்ல நல்ல ஒரு ஒரு குரோத் பார்க்கலாம் அதுல. சோ அந்த அந்த விரயமே ஒரு பாசிட்டிவா மாறும். ஏன்னா குரு பகவான் உச்சத்துக்கு போறது மட்டும் இல்லாம பன்னெண்டாம் இடத்தை அவரே பார்க்கிறார், அங்கேயே சனி பகவான் இருக்கிறார். சோ அந்த சனி பகவானுடைய தன்மை கொஞ்சம் குறையும். செலவு ஆகிற செலவுக்கு ஒரு அக்கௌண்டபிலிட்டி நீங்க பாப்பீங்க. ஆகிற செலவுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு எஃபெக்ட் இருக்கும். அது அதை அதை நீங்க பார்ப்பீங்க. அது ஒரு நல்ல விஷயம். சரியா? கேர்ஃபுல்லா இருக்க வேண்டிய விஷயங்கள் சிலது இருக்கு, அதையும் சொல்றேன் நான். சுக்கிரன் வந்து நீச்சமா இருக்கிறது, சனி பகவான் பார்க்கறது, இது வந்து எஸ்பெஷலி வந்து பார்ட்னர்ஸ் கிட்ட வந்து கொஞ்சம் வாம்பு வாக்குவாதம், இந்த சண்டை இதெல்லாம் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் ஒண்ணு. இன்னொன்று வந்து பாத்தீங்கன்னா வண்டி வாகனம் இதெல்லாம் வாங்குறது ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஐப்பசி மாசத்துல முதல் ஒரு பதினஞ்சு நாட்கள் வரைக்கும் தான் சுக்கிரன் நீச்சமா இருக்காரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நீச்சத்திலிருந்து விலகி துலாத்துக்கு போயிடுவார், துலாம் துலாம் ராசிக்கு போயிடுவார். அதனால வந்து அந்த ஒரு பதினஞ்சு நாட்கள் மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. வண்டி வாகனம் சொத்து சேர்க்கறதெல்லாம் நல்லா கரெக்டா தரவா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறமா வந்து வாங்குங்க. ஆஹ் மற்றபடி பாத்தீங்கன்னா செவ்வாய் சூரியன் சேர்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கறது கொஞ்சம் மனசை வந்து இது பண்ணும். பார்ட்னர்ஸ் வந்து உங்க உங்களுடைய மனைவியா இருந்தா கணவன் இடத்துலையும், கணவனா இருந்தா மனைவி இடத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. வாக்குவாதம் சுல்லுன்னு வந்து விழும். ஏன்னா சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் வந்து அவ்வளவு நல்லது கிடையாது. ஓகேவா? அது எங்க நல்லதுன்னா மிலிட்டரியில வேலை செய்யற மேஷ ராசிக்காரங்களுக்கு இன்னும் ஒரு வீரியம் கூடும். ஓகேவா?
போலீஸ் போர்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். ஆனா நம்மள மாதிரி சாமானிய மக்களுக்கு எல்லாம் பாத்தீங்கன்னா எங்க வீரம் அவ்வளவு தேவையில்லை. எஸ்பெஷலி வீரம் எங்க அறவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு படத்துல கூட சொல்லுவாங்க, தைரியம் அறவே கூடாது. அந்த மாதிரி நம்ம குடும்ப வாழ்க்கையில தைரியம் அறவே கூடாது. ஆஹ் அந்த மாதிரி விஷயங்கள்ல நம்ம பார்ட்னர் கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருங்க. குழந்தைகள் கவனமா படிங்க, நல்ல பலன்கள் கண்டிப்பாக வரும், சரியா? ஆனா கவனமா படிங்க. ஹையர் எஜுகேஷன் போறவங்களுக்கு இது ஒரு நல்ல இது. இப்ப ஒரு பி பிஎன் பிஇ படிச்சிருக்கோம், நம்ம அடுத்து வந்து என்ன பார்த்து சூஸ் பண்றது, அந்த மாதிரி விஷயங்களுக்கு ஒரு நல்ல பீரியட். ஏன்னா மூணுல இருந்து குரு நாலாம் இடத்துல உச்சத்துக்கு போறது ஹையர் எஜுகேஷன் வந்து நல்லா வளர்த்து விடும். மற்றபடி எல்லாம் வந்து பின்பகுதியில பாத்தீங்கன்னா கொஞ்சம் சுச்சுவேஷன் மாறும் அப்படியே. சுக்கிரன் வந்து துலாத்துல வர்றதுனால இப்ப நான் சொன்ன அந்த பார்ட்னரோட இருக்கிற இதெல்லாம் பாத்தீங்கன்னா முதல் பதினஞ்சு நாள் தான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் வந்து ஜாயின் பண்ணிட்டாருன்னா சூரியனுக்கு வந்து ஒரு ஒரு அந்த துலாம் வந்து ஒரு ஒரு பாசிட்டிவ் கிடைக்கும், அந்த பாசிட்டிவ் எஃபெக்ட் இருக்கும். சுக்கிரன் வர்றதுனால அதனுடைய இது சுமூகமா போயிடும். ஸோ ஃபர்ஸ்ட் ஒரு பதினஞ்சு நாள் மட்டும் கொஞ்சம் அந்த வாக்குவாதம் வந்து கேர்ஃபுல்லா இருங்க. மற்றபடி ஒரு ஒரு சின்ன ரிலீஃப் இருக்கும் விரய சனியிலிருந்து மேஷராசிக்காரங்களுக்கு, அதுதான் முக்கியமான பலன். மற்றபடி வந்து ஏற்கனவே நம்ம மற்ற விஷயங்கள்லாம் பார்த்துருக்கோம். நாலுல குரு இருக்கிறது வந்து நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ இன்சூரன்ஸ் ஏஜென்ட்ஸ் திடீர்னு வரவு வர மாதிரி தொழில் பண்றீங்க இல்லையா, அது வந்து திடீர்னு திடீர் வரவு வரும். அந்த ஒரு மாச காலங்கள்ல பாத்தீங்கன்னா திடீர் வரவு வரும். ஏன்னா குரு எப்போதும் வந்து உச்சத்துக்கு போனார்னா விருச்சிகத்தை பார்ப்பார். விருச்சிக ராசியே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் காலபுருஷ தத்துவத்துல எட்டாவது ராசி விருச்சிகம். அது வந்து பாத்தீங்கன்னா திடீர் பண வரவு, திடீர் லாஸா இருந்தாலும் திடீர்னு கொடுக்கும். ஆனா இந்த விஷயங்கள்ல குரு பார்க்கறதுனால நல்வரவா தான் இருக்கும். ஓவரால் வந்து ஒரு ஒரு ரிலீஃப் பீரியட் தான். All the best.